வணக்கம் மக்களே, இன்னைக்கு சொல்ல போகிற ஸ்டாக் வீடியோ இது தம்ப்நெயில வச்சு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஐபிஎல் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஐபிஎல் ரிலேட்டடான ஸ்டாக்கை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சொல்ல போகிற ஸ்டாக்ல ரொம்ப ஷார்ட் டைம் பீரியட்ல, அதுவும் ரொம்ப குயிக்காகவே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் டைம் இங்கே வந்து ரெண்டு விதமான டார்கெட் இருக்குது, அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இதே போல் வீடியோஸ் எல்லாம் டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே ரொம்பமா மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்குமே அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாக் வந்து இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் பாருங்கள். இங்கே பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நல்லா கிளியராக வந்து ஸ்டாக் பேட்டர்னில் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான, அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாசிட்டிவான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே மூமெண்ட்டமும் பாருங்கள், நல்ல ஒரு ஹை சாரி ஹை வால்யூமில் க்ரீன் கேண்டலில் பாசிட்டிவான பிரேக் அவுட்டுமே இங்கே பார்க்க முடியுது. பிரேக் அவுட் ஆகிட்டு ஸ்டாக் மேலே போயிட்டு அண்ட் சேம் டைம் ஸ்டாக்குமே பாருங்கள், ரெசிஸ்டன்ட் லைனையுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால இதுதான் வந்து ஒரு நல்ல சான்ஸ் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அது எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ண கற்றுக்கிறதுக்காக இங்கே இருக்க WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்குமே ரொம்பமா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே பார்க்கலாம். கிளாஸ் ஃபீஸுமே ரொம்ப அதிகமான இல்லை, வெறும் ஜஸ்ட் டூ தௌசண்ட் அமௌண்ட் மட்டும்தான். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், குயிக்காக லேர்ன் பண்ணுங்கள் அண்ட் ஃபாஸ்ட்டாக மணியை மேக் பண்ணுங்கள். நான் சொல்லிட்டு இருந்த இந்த ஸ்டாக் நேம் வந்து network eighteen media and investment limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் நெட்வொர்க் எயிட்டீன்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கரண்ட்டாக பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து நைன்டி ஒன் ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த விஷயத்த ரொம்ப இம்பார்ட்டண்டாக இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. புக் வேல்யூவில் இங்கே நம்ம ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கம்பேரிசன் பண்ணால் ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்குமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் தான். சேம் டைம் டெட் டு ஈக்விட்டியுமே ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் இருக்கு. ஒரு லைட்டாக வந்து கடன் இருக்கிற இந்த கம்பெனி தான். சேம் டைம் வந்து இங்கே பிளட்ஜிங் பர்சன்டேஜ் பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து நில்ல இருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். இவங்களோட பிஸ்னஸ் மாடலுமே மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட்ல இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ல வந்து சிஎன்பிசி எயிட்டீன் இருக்கு, சிஎன் நியூஸ் எயிட்டீன் இருக்குது. இந்த மாதிரி டிவி சேனல் இருக்குது. அதே சேம் டைம் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டிவி எயிட்டீன்ஸ்லாம் பார்க்கலாம். நம்ம தமிழில் கூட ரீஜனல் லாங்குவேஜில் இருக்குது. அதே மாதிரி கலர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் எயிட்டீனாக இருக்கட்டும், இல்லை கார்ட்டூனில் வர நிக்லோடியனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இவங்க கிட்ட இருக்குது. அண்ட் சேம் டைம் டிஜிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டிஜிட்டல்லையுமே இவங்க கிட்ட மணி கண்ட்ரோல் ரைட்ஸ் இருக்குது. அகெயின் வந்து சிஎன்பிசி எயிட்டீன் வந்து இங்கேயுமே பார்க்க முடியுது. சேம் டைம் வந்து இன்னொரு ஒரு பெஸ்ட்டான விஷயம் நோட் பண்ணணும். இப்போ ஐபிஎல் சீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஜியோ சினிமாவும் வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது, வூட்டுமே இவங்க கிட்ட தான் இருக்குது, புக் my ஷோவுமே இவங்க கிட்ட தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். ஜியோ சினிமாவில் டெலிகாஸ்ட் ஆகிற எல்லா ஐபிஎல்லுமே ரெவன்யூ எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நெட்வொர்க் எயிட்டீனுக்கு வந்து இங்கே கிடைக்கும். நெட்வொர்க் எயிட்டீனுக்கு இங்கே ப்ராஃபிட் ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ப்ராஃபிட் ஆகும். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப கிளியராக இன்னும் கொஞ்ச நேரத்தில் புரிய ஸ்டார்ட் ஆகும். இங்கே இருக்கிற குவார்டர்லி ரிசல்ட்டை பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராகவே புரிஞ்சிடும். ரொம்ப நல்லா டீப்பாக கவனிங்க. இங்கே சேல்ஸ் வந்து நல்லா கிளியராக பாருங்கள். லாஸ்ட் இயர் இங்கே டிசம்பர் குவார்ட்டரில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ கரண்ட்டாக இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் க்ரோர் கிட்ட தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்யூஷனாக உங்களுக்கு நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க தெரியும். இங்கேயுமே சேல்ஸ் வந்து ஒரு சேல்ஸ் இங்கே ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கீழே இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே நம்பர்ஸில் பார்க்க முடியும். சேம் டைம் வந்து லாஸ்ட் இயரில் இருக்கிற இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் இருக்கிற சேல்ஸ் நம்பருமே இங்கே கிளியராக இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஒரு சேல்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோர் கிட்ட இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா வெறும் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் மட்டும்தான் இங்கே சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கிங்க, த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் மட்டும்தான் இங்கே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா இதே சேம் டைம் இன்னும் இன்னும் பேக்கில் போய் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்க. இதே வந்து சேம் மார்ச் இங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ குவார்ட்டரில் பாருங்க, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா சேம் வந்து இந்த கரண்ட் இயர் இங்கே மார்ச்சில் பாருங்க, இதே வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோர் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. இதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனா நல்லா கவனிங்க இந்த விஷயத்த. ஏன்னா இதே வந்து ஜூன் குவார்டர்ல இருக்கிற இந்த சேல்ஸை மட்டும் நல்லா கவனிச்சா நல்லா கிளியரா பார்க்கலாம். ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருக்கு. நல்லா நான் புக் மார்க் பண்றேன். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் இங்கே சேல்ஸ் இருக்கு. ஏன்னா இதே சேம் டைம் இப்போ ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பாருங்க, த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் என்னதுன்னா ஐபிஎல் தி ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து மார்ச்லேருந்து எடுத்து ஏப்ரல் இல்லைன்னா மே வரைக்கும் இந்த ஈவெண்ட் வந்து நடக்கும். இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னா இதோட ரெவன்யூஸாக இருக்கட்டும், இல்லை சேல்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்மளுக்கு இங்கே ஜூன் குவார்ட்டரில் தான் இங்கே ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் இங்கே இருக்கிற பிக்சரில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஜூன் குவார்ட்டரில் மட்டும் இங்கே சேல்ஸ் வந்து நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது. அதுவும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ டைம்ஸ்க்கு மேலே இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது நல்ல கிளியராகவே இங்கே பெஸ்ட்டாகவே பார்க்க முடியுது. இதே மாதிரி தான் சேமாவே ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்துமே இங்கே சேல்ஸ் பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருக்கு. அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சேம் வந்து ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலுமே இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நல்லா கிளியராகவே இங்கே நம்பர்ஸில் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே இருக்கிற டிசம்பர் டு December quarter and same time last December quarter அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். இது எல்லா குவார்ட்டர்லையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். செப்டம்பர் குவார்ட்டர் வந்து இங்கே செப்டம்பர் குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா லைட்டாக இங்கே மேலே இருக்குது. ஏன்னா சேம் லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரை பாருங்கள் ஓரளவுக்கு மேலே இருக்குது. இதனால தான் சொன்னேன் ஐபிஎல் ஈவெண்ட் இது மேட்ச் எப்போ நடக்குதோ நெட்வொர்க் எயிட்டி இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டாகவே பூம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே பேலன்ஸ் ஷீட்லேயுமே பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். இவங்களோட இங்கே இருக்கிற சிடபிள்யூஐபியை நீங்கள் நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து சிடபிள்யூஐபி அதாவது capital work in progress nine hundred க்ரோர்ஸ்க்கு மேலே இருந்த இங்கே ஒர்க்கிங் எல்லாமே வந்து இப்போ ஃபிக்ஸ்ட் அசட்ஸில் இங்கே மூவ்மெண்ட் ஆயிருக்கு. அதை நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இது எல்லாமே இப்போ ஆப்ரேஷனல் ஆயிடுச்சு. இதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ தௌசண்ட் க்ரோர் கிட்ட தான் இங்கே ஃபிக்ஸ்ட் அசெட் வந்து இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்க தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அப்படின்னா ஒரு நியர்பை சொல்லலாம் ஃபைவ் டைம்ஸ் கிட்ட இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபிக்ஸ்ட் அசெட்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அசெட்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு இங்கே எல்லாமே நெகட்டிவாக தெரியுற மாதிரி தெரியும். இங்கே வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இங்கே சேல்ஸுமே வந்து எவ்ரி இயர் வந்து இங்கே நல்லா கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கு. அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஸோ ஃபிக்ஸ்ட் அசெட் வந்து இன்னமும் பெட்டராக இங்கே க்ரோ ஆனதால சேல்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே வந்து இங்கே க்ரோ ஆகும். இதை வந்து நான் என்னோட கண்டினியூவாக எல்லா வீடியோலையுமே நான் சொல்லிட்டு இருப்பேன். இதை நீங்கள் நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இப்போதைக்கு இங்கே நெகட்டிவ் நம்பர்ஸ் தெரியுது. இது பரவாயில்ல, இதை நம்ம வந்து இங்கே இக்னோர் பண்ணலாம் நெட் ப்ராஃபிட்டில். ஏன்னா வரப்போகிற அப்கமிங் இயர்ஸில் நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் டைம் இந்த கம்பெனி இது சார்ட் பேட்டர்னுமே இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே நல்லா பாருங்கள். இது வந்து இங்கே சார்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீக்லியில் இருக்குது. இதே வந்து நான் ஒன் டே கேண்டில் ஸ்டிக்கில் இங்கே சேஞ்ச் பண்ணுறேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து லாஸ்ட் டூ டேஸ்லேருந்து இங்கே வந்து க்ரீன் கேண்டலில் நல்ல ஒரு மூமெண்டமில் இங்கே மேலே ஸ்டாக் ப்ரைஸ் போயிட்டு இருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அது க்ரீன் கேண்டலில் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸில் நான் வீடியோவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கேயுமே ரெண்டு விதமான டார்கெட் வந்து இங்கே இருக்குது. அதை வந்து பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்லா கிளியராக கேளுங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டான ரெசிஸ்டன்ட் லைனை வந்து இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போயிட்டு அண்ட் திரும்பவுமே கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேருந்துமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸ் வந்து புக் பண்ணிட்டு நான் ஒரு நம்பர்ஸ் வந்து நோட் பண்ண சொன்னேன். அட்லீஸ்ட் வந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே வெறும் ஜஸ்ட் இங்கே புக் வேல்யூ வரைக்குமே நம்மளோட ஸ்டாக் ப்ரைஸ் போச்சுனாலும் ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர்பை வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்துமே ஒரு தேர்ட்டி பர்சன்ட்க்கு மேலே, அதாவது தேர்ட்டி செவன் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் டைம் நம்மளோட செகண்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அது அச்சீவ் ஆச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதுவுமே ஒரு நியர் அபவுட் இங்கேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் கிட்ட இங்கே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் இதையுமே நல்லா கவனிங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கீழே தான் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம கிட்ட இருக்கிற இப்போ கரண்ட் ப்ரைஸ் இங்கேருந்து பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து டார்கெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன டார்கெட்டை விட அப்படியே டபுளில் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம புக் வேல்யூவில் நம்ம சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டி செவன் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. And same time second target அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இந்த ஸ்டாக்ல டெஃபினட்டாகவே வரப்போகிற அப்கமிங் மந்த்தில் அது ரொம்ப குயிக்காகவே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் வந்து ஐபிஎல்ங்கிற ஈவெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இன்னொரு அடிஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னா இங்கே எலெக்ஷனுமே வரும். எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா நியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக வரும். நியூஸ் அதிகமாக வரும்போது இங்கே மீடியா செக்டருமே வந்து அதிகமாக பூம் ஆகும். மீடியா செக்டர் வந்து பூம் ஆகுதுன்னா இதுவுமே மீடியா செக்டரில் இருக்கிற ஒரு ஸ்டாக் தான். அதனால இந்த ஸ்டாக்குமே வந்து மேலே அப் ட்ரெண்டில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு பார்த்துச்சுன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ல ஒரு ரெண்டு விதமான ஈவெண்ட் வந்து இங்கே வருது. ஒன்று வந்து இப்போ கரண்ட்டாக நடந்துட்டு இருக்கிற ஐபிஎல் ஈவெண்ட் வந்து இங்கே நடந்துட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் ஜென்ரல் எலெக்ஷனுமே ஒரு ஈவெண்ட் வரும். அதனால் இந்த ஸ்டாக்லையுமே நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்லையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லையுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்காக கற்றுக்கிறதுக்காக இங்கே WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஆல்ரெடி கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேம் டைம் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே பார்க்க முடியும். கிளாஸ் ஃபீஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, வெறும் ஜஸ்ட்டு டூ தௌசண்ட் அமௌண்ட் மட்டும்தான். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், ரொம்ப குயிக்காக லேர்ன் பண்ணுங்கள் அண்ட் ஃபாஸ்ட்டாக மணியை மேக் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்குமே ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன comment பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி இன்டெப்த் டீட்டெயில்ஸில் ஃபுல்லாக அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.